அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம். ஆரிஃப் பாய்.
எர்ஷாத் பாய், எத்தனையோ ஜமாத்காரங்க எத்தனையோ விஷயம் சொல்லிக் கொடுவாங்க, அந்த பித்தத்து சிறுக்கு இதெல்லாம் கேட்காதவங்க நம்ம சொல்லி இது மாதிரி திருந்திட போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வீடியோ பண்ணுறது வேஸ்ட் தான் பாய்.
அதாவது ஆரிஃப் பாய், நம்ம சொன்னா மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற கான்செப்டே ஃபர்ஸ்ட் தப்பான கான்செப்ட். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாத்தை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே அவனுக்கு கல் விட்டு தான் அடிச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஓரிரை கொள்கையை சொல்றதுக்கு முன்னாடி உண்மையாளர், இவர் பொய்யே சொல்ல மாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்த அந்த ஊர் தான் இந்த கொள்கையை சொன்ன உடனே கல்லை தூக்கி அடிச்சதை நம்ம பார்க்க முடியுது. அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான், நம்பிக்கை கொண்டவங்களுக்கு நீங்கள் நன்மையை அதிகமா செய்யுங்க, தீமையை தடுங்க, மக்களை அல்லாஹ்வின் பால் அலையுங்கள் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு உங்கள வந்து யார் இப்படி ஒருத்தவங்க அல்லாஹ்வின் பால் அழைக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறையில பேசக்கூடிய வசனங்களை நம்மளால பார்க்க முடியுது. அதனால நம்ம எத்தனையோ வருஷம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ ஜமாத்து சொல்லிட்டு இருக்கு, இவங்க கேட்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. நம்மளுடைய கடமை இந்த இஸ்லாத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்கிட்ட இருந்து ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தால் அதை பிறருக்கு எத்தி வைப்பது உங்கள் மீதான கடமை. அரிபாய், நீங்க கேட்ட மாதிரியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றப்ப மக்கள் வந்து இதை யாருமே வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்களே சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு தெரியுமா, அவங்க உயிர் தனது உடலை விட்டு பிரியக்கூடிய அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணதை அல்லாஹ் தன் திருமறையில பதிவு செய்யறான். அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காட்டுறான், நபியே, இதை இணை கற்பிப்பவர்கள் இஸ்லாத்தை ஏற்கல, அவங்க ஓரிரை கொள்கைக்கு வரல என்ற வருத்தத்திலேயே உங்க உயிரை நீங்கள் விட்டு விடுவீர்கள் போல இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பேசிட்டு மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நான் நினைத்திருந்தால் வானத்திலிருந்து அற்புதத்தை இறக்கியிருப்பேன். அல்லாஹ் சொல்ல, வானத்திலிருந்து ஒரு அற்புதத்தை இறக்கியிருப்பேன், அவர்கள் கழுத்து அந்த அற்புதத்தை நோக்கி சாய்ந்திருக்கும். அல்லாஹ் என்ன சொல்ல, நான் நினைச்சா எதை வேணாலும் செஞ்சிருவேன், எல்லாரையும் முஸ்லீம் ஆகிறதுக்கு நான் நினைச்சா ஒரு சொடக்கு போடுற நேரத்துல என்னால செய்ய முடியும், ஆனா நான் அப்படி செய்யல. சொல்வது மட்டும் உங்கள் மீதான கடமை, எடுத்து சொல்றதுதான் உங்க மீதான கடமை. அவங்க திருந்தணும், அவங்க நீங்க சொல்ற வழியை கேட்கணும் அப்படின்ற நீங்க நினைக்கிறது வந்து உங்க மீதான கடமை அல்ல. சொல்லிட்டு மட்டும் நீங்க போங்க அப்படின்றத நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசமா இருக்கு. அதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் மேலும் சொல்லி காட்டுறான், யார் ஒருவன் அவன் செய்யக்கூடிய தீமையான செயல் அவனுக்கு அழகாக காட்டப்படுகிறதோ, அந்த தீமையான செயலில் ஒருவன் நிலைத்திருப்பானோ அவனா சொர்க்கவாசி? அல்லாஹ் கேட்கிறான் கேள்வி, அவனா சொர்க்கவாசி? அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழியை தருகிறான், அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களை வழிகேட்டில் விட்டு விடுகிறான். அதனால நீங்க இதெல்லாம் கவலைப்பட்டு உங்க உயிரை விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நபிக்கு சொல்லக்கூடிய உபதேசத்தை நம்ம கேட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அந்த உபதேசத்தின்படி தான் நம்மளும் இந்த தாவா காலத்துல சென்றுகிட்டே இருக்கோம். மற்றவங்க அதை கேட்கணுன்றது நம்மளுடைய அபிப்பிராயம் கிடையாது. அல்லாஹ்வின் பாதையில நம்ம அழைக்கிறோம், அல்லாஹ்வுடைய நாட்டத்துல அவங்க அல்லாஹ்வின் பாதையில வரணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் நமக்கு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை தொடர்ந்து செய்வோம். அஃபலா ததக்கருன்.
Sindhika Maatirgala?